ஆடுன்னு சொல்றப்ப ஆடுறது இல்ல. போச்சா? சரி, எதுக்கு உனக்கு நான் போய்
அண்டவா கேட்டா
உயிர் நாடியில கைய வச்சுட்டாரா? பாவம் விடுங்க.
டேய், பிடிக்கிறது பிடிச்சி பிடிச்சிக்கிட்டு ஏன்டா திருகுற? மொத்தா குந்தாணி மகளை எங்கன்னு கூட நிக்கிற, பிடிக்காதுன்னு சொல்றியா?
நல்லா கத்துறது நல்லா இருந்துச்சு, நல்லா பாத்துக்கிட்டு இருந்தேன்.
நல்லா கத்து சொல்லட்டு இப்படின்னு திருகுற.
உள்ள சொல்லட்டுனே. ஊருக்கார காசு சூப்பரா என்னன்னு கேளுனே.
அங்கிருந்து காரியாட்டி வந்து எப்படியாவது நாடகம் போடணும் நாடகம் போடணும்னு சொன்னீல்ல, இப்ப கொலக்கசுல உள்ள உயிருவ. எனக்கு பே
எதுக்குடா
எனக்கு பேசுன அதை கொடு, நான் போறேன்.
காசுகளா?
ஏய்,
பாத்தியா உன் வெதரை பிடிச்சதுக்காக பாரு பாராட்டு மலை குமிது.
எனக்கு காசு கொடு, எனக்கு காசு காசு கொடு, எனக்கு முன்னூத்தி இருபது ரூபா கொடு.
ஏ காலையில் உனக்கு நாலாயிரம் ஐயாயிரம் தர்றேன்டா.
ஒரு மயிறு வேணாம், என்னை தோரம் குடிச்சல யாராவது ஒரு சாமி இறக்கி விடுங்கப்பா. நான்
பப்புனா நடத்தி கொண்டிருக்கும் மருதமணி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறார்கள். ஆறு மணி எடுத்துக் கொண்டிருக்கும் ஜெயராம் மாமா அவர்களுக்கு, எங்க டான்ஸ் என் மகள் ஹரிதரணி அவர்களுக்கு நன்றி நன்றி. அண்ணே இந்த காசு வாங்கிட்டேனே. சிப்பம் மூணு அரிசி, ஓ மூணு சிப்பம் அரிசி என் mkr அன்பாலயத்துக்கு
சிப்பம் மூணு அரிசிடா.
மூணு சிப்பம் அரிசினே.
ஏஹ, அரிசி பேரு சிப்பம்.
டேய் அது இல்லைடா,
ஐயா அதான்டா சப்பம் மூணு அரிசி.
மூணு சிப்ப அரிசியும் ரூபாய் ஐநூற்றி ஒன்று நன்கொடை வழங்கியிருக்கிறார்கள். வழங்கியவர்கள் T Arumugam Arumugam M G R M C Siva Ratnam அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணே. வணக்கம் அண்ணே.
அவங்களுக்கு போட்டாங்களா? போட்டாச்சா? எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் இந்த வளையவட்டி கிராமத்தார்களுக்கும் எங்களை எல்லாம் வெளியூர்ல இருந்து ரசிக்கக்கூடிய வந்திருக்கக்கூடிய ரசிக பெருமக்களுக்கும்.
காலுங்களா
என்னடா காலு கிலோ, என்னடா காலு கிலோன்றியா அரை கிலோன்றியா, லூசு குடிச்சுக்கிடுச்சா? நீ புள்ள போ.
ஏன் நான் நிக்கிறதுனால சரியில்லையோ?
நீ நீ இருக்கிறனாலதான் அவன் காலு கிலோன்றியா அரை கிலோன்றியா நோத்தா மகளே நீ அடி வாங்கி விட்டுருக்க நீ.
சகுனம் சரியில்லை. ஆமா, அவங்களோட மக தானா? கண்டுபிடிச்சிட்டீங்களா?
அப்படியா?
ஆமா.
Hi mister
ஐயோ
இங்கதான் ஒண்ணும் பண்ண முடியாது, அங்கேயாவது ஏதாவது பண்ணலாம்ல. அங்கேயும் பண்றதில்ல. தொட்டு நக்கறதுக்கு தான் நீலாம் லாய்க்கு.
ஆ அப்பனை கேக்குதாரு தொட்டு நக்குறது
உங்களை கேட்டேங்க, உங்களை கேட்டேன்.
என்னைய வா மாமா மாமா
ஆமா,
நன்றி சொல்றான்.
எங்களுக்கு பொன்னாடை போட்டு விடுபடுத்த ஊர் மக்கள் அவருக்கு என் சார்பாகவும் நான் சார்ந்த கலை குழு சார்பாகவும் நன்றி நன்றி கடந்த வணக்கம்.
ஊரை போட்டு
ஊரை போட்டுல ஊர் மக்கள்.
ஊர் மக்களா
காது செவிடா, வயசாக வயசாக காதும் செவிடா போய்கிட்டு வருது.
வெளியூர்ல இருந்து வந்திருக்கக்கூடிய ரசிக பெருமக்களுக்கும் வெளிநாட்டில் வாழக்கூடிய ரசிக பெருமக்களுக்கும் இராணுவ வீரர்களுக்கும் இங்க யூடியூப் எடுத்துக்கொண்டிருக்கும் எத்தனை பேருப்பா?
ஒன்று ரெண்டு மூணு நாலு
எட்டு எட்டாம் கட்டேன்
எட்டு தானா?
அஞ்சு ஆறு ஏழு எட்டு.
நீ சேர் போட்டு உட்கார முடியாது, என்கிட்ட ஒளிஞ்சிட்டாங்கடா. உட்காந்துருக்காங்களா பம்மிக்கிட்டு சாமியாரத்துல ஒருத்தனை ஒன்றும் பண்ணலையா?
பம்மிக்கிட்டு இருக்காங்க வர ஓனா முடிக்கிறேன். உழப்பி ஓடிட்டேன்.
உழப்பி ஓடி யூடியூப் எடுத்துக்கொண்டிருக்கும் எங்களை எல்லாம் உலகமெல்லாம் அறிமுகப்படுத்தக்கூடிய யூடியூப் சேனல் தம்பி அனைவருக்கும் என் சார்பாகவும் எனக்கு இவ்வளவு சொந்தங்களை சேர்த்து தந்த எனது அன்பு தம்பி எம் கே ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும் நன்றி நன்றி வணக்கம். பெருமையா தானடா சொன்னேன், பெருமையா சொல்றது காடிக்கிறேன்.
சாரி ப்ரோ, உடச்சப்பட்டு
உணர்ச்சி வச்சு போட்டு
அந்த அடி வாங்குறதுனால தான்டா ஐயாயிரம் தர்றேன். அது நல்லவன், எம்பிட்டு அடித்தாலும் அழுதுட்டு காலையில் விழுந்தவனை மட்டும் கேட்பேன். நல்லா இருக்கணும், நூறு வருஷத்துக்கு நல்லா இருக்கும். நீ வாடா, இந்த இடம் வந்து லவ் செய்கிற இடம்.
சொல்லுங்க
இப்போ இப்போ வந்து நான் எந்த முறையும் பார்க்க மாட்டேன்.
சொல்லுங்கப்பா.
வாடா.
ஏய்
அப்பா
ஏ அப்பான்னு சொல்ல வர சொல்கிறான்.
அப்பா
டேய் டேய் தம்பி ஓனே தள்ளி விட்றான் அந்த கிரேன்றேன்.
என்ன இப்ப அப்பா மகன் நீங்க?
ஏ இது லவ்ஸு, லவ் விட மாட்டேன், லவ்வில் கவிடுவேன். தங்கமே என்னை பிடிச்சிருக்கா?
தங்கமே என்னைய பிடிச்சிருக்கா?
அந்த பிள்ளைக்கு இப்போ பாண்டி முனி பிடிக்க போகுது. பேசாம இருடா. நான் சும்மாதான் உன்னை மக மகன் சொன்னேன்.
ஆமா பெரிய கலாணிப்பே, அவளை நம்பாத மக மகண்டுவான். அதான் அதான் ஏ குந்தாணி மாலை கூப்பிட்டுக்கிட்டு இருக்க கேக்குதா? மக மகண்டிவான் சொர கூட்டுக்குள்ள கைய விடுவான். நான் சொல்லவே மாட்டேன், நான் மகன் ஏத்துக்கிறவே மாட்டேன்.
நான் ஏய் எனக்கு மக கிடையாது. இப்போ வந்து நம்ம இது பண்ணுற நேரம் ரொமான்ஸ் அரைஞ்சு விடுவேன் ஒரு அளவு தான்.
ஆத்தா தோரமா வாரியா
இல்லை எதுக்கு தானே நினச்சி நினச்சி அரைஞ்சேன்.
ஆத்த சுத்தம் பண்ணுவேன்.
ப்ளீஸ் ப்ரோ கொஞ்சம் நேரம் கம்பெனி விடுங்க, இரநூறுவா சேர்த்தாரு. நான் உன்னை எங்கன வச்சு செய்ய?
துவரங்குறிச்சி பஸ் ஸ்டாண்டுக்கு போடா.
அங்கதான் ரைட் வரிசை நல்லா இருக்கும். அங்கனக்குள்ள ரைட் வரிசை கம்மியா போட்டிருக்காங்க. அங்க போயிட்டேன்னா கப்பலிங்குள்ள நீ வாடு கோசம்.
டைலாக்க கூட ஒழுங்கா சொல்ல தெரியல.
ஆமா, இரு இரு. அண்ணே திரும்ப சொல்லேன்.
அதான் தாயே, இதை கொஞ்சம் இதை கொஞ்சம் வளைச்சு விடு, கொஞ்சம் நிமித்து விடு. வாயில சரியா வைக்கிறியே. ஹலோ, ஆ ஐயோ மகராஜி, உன்னை பார்த்தோன்னே நிமிந்துருது தான்.
ஏய் அரைஞ்சுருவேன். ஏன் ஆளு
அடிச்சு விடு.
அவன்கிட்ட போகாத, கிறுக்கு போய்.
இத்தனை அடி போக, இத்தனை அடி அடிச்சே ஒன்றும் வரல, கோபம் வரல.
இப்போ பாரு என்ன பண்றேன்னு.
என்ன பண்ண போற நீ? என்ன பண்ண போற? என்ன ஏ அவன் என்ன அவன் என்ன பண்ண போற? அவன் என்ன
நீயும் ஒண்ணும் புடுங்க மாட்டேங்கிற, அந்த ஆளையும் ஒண்ணும் பண்ண விட மாட்டேங்கிற.
அவன் புடுங்கி தள்ளிடுவேன் அந்த மணிக்க. அவன் என்ன பண்ண போறா?
ஏன் அவர் ஒண்ணுமே பண்ணலையா?
அவன் அவன் அவனும் பண்ண மாட்டேன், என்னையும் பண்ண மாட்டான் மாட்டான். இவன் உடனே அந்த ஆளை விட்டுட்டான்.
நீ கடைசி வரைக்கும் ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க.
மடுவா
என்ன உண்மையை வெளியே சொல்லிவிட்ட?
வசனம் மறந்து வச்சு அதை அழுதுட்டு போறேன். வா,
போ போதா
நான் உங்க வீட்டுக்கு நேரா வரவா?
இல்ல கோணல வாடா.
ஏலே ஏலே ஏதாவது ஒன்று லவ் பண்ற சொல்ல வரியாடா?
ஏன் நல்ல வம்ப விரட்டி வருது? நேரம் வா, கோணலா போன்ற நேரம் வரவா. இப்படி பயல வச்சுக்கிட்டு நீ போயிட்டு
உங்க வீட்டுக்கு வந்து நான் எங்கன படுக்க?
அவங்க வீட்டுக்கு அவங்க வீட்டுக்கு போய் அவங்க அம்மாவோட படுத்துடுறா.
நீ நீ என்ன நான் போற?
நான் அந்த பிள்ளையோட படுத்துருவேன்.
நீங்க பண்றீங்களோ இல்லையா, அவர் நல்லா பண்றாரு.
நீ அவன்கிட்ட பே அவன் என்னைய தடவிட்டாண்டி உன்னைய நினைச்சு கண்ணு தெரியல முண்டைக்கு.
நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் போத்தடி சும்மா அத்தா அத்தா பச்சை கிளி.
என்னைக்காவது சேர்த்து உருவ போறேன், முண்டமா நிற்க போறேன். அன்னைக்கு உன்னைய மண்ணெண்ணெய் ஊற்றி எரிக்க போறேன் வெண்ணமேனே. அதே மாதிரி அந்த பிள்ளைய உருவி.
வாசாமி வா, வாத்தா. அது என்ன கலர் சட்டின்னு பாத்துக்கிறேன். ஐயோ ஐயோ ஐயோ, எனக்கு சொல்லலைன்னா உசுரே வருவேன்.
என்னடா என்னடா என்னடா
சட்டியே
நல்லா நல்லா மிதிங்க, நல்லா மிதிங்க, என்ன போர்ஸா மிதிங்க.
என்னடா என்ன
ஐயா ஐயா ஐயா. அடா தாயே தாயே.
என்னாச்சு? என்ன என்ன அங்கிள்?
வெளுத்தி விடுவேன் வெளுத்தி.
உன்னைய நான் உசுர் இருக்க வரைக்கும் உன்னைய நான் என்னையா என்ன
சுடுக தட்டிக்கு கையடியா.
ஏய், உன்னைய நான் முத முத கல்யாணம் பண்ணி எங்கே கூட்டு போவேன்?
சுடுகாடு கூட்டு போ. அங்கதான் நம்ம பெத்த முன்னோர்கள்லாம் இருப்பாங்க, ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரலாம்.
ஒரு வருஷத்துல ரெண்டு பிள்ளை வத்துறணும்டா நீ.
ஆமா, இப்ப புடிங்கி தள்ளிட்ட. ஏய், என்னடா ஒரு அளவு இல்லையாடா?
அளவுனா கால் கிலோ இருக்குமா?
காய்க்கில இல்ல, ஒரு இருக்கும்.
என்னடா இவ்வளவு நேரம்
என்ன பண்ணுன?
என்னமோ நீ பார்த்து புடுங்கி தள்ளின மாதிரியே சொல்ற.
பண்ணல.
பாத்தியா நீ போமுல.
ஹரி, I love யூடா. காதல் பண்றேன்,
பாவம் அந்த பிள்ளை உன்னை நம்பி அதுக்கு ஏமாந்து போக போகுது.
நான் காதல் பண்றேன்.
நான் மூக்குல ஒன்றேன்,
புரிஞ்சே?
வாயில ஒன்னுட்டு. நம்ம குடும்பம் நல்லா, நம்ம குடும்பம் நல்ல குடும்பம், ஓ குடும்பம்டா.
அவ்வளவுதான் அண்ணே.
இங்கிட்ட அப்பன், இங்கிட்ட மகன், இங்கிட்ட மருமையன்.
நமக்குள்ளே
நான் ஆத்தாளையும் கூப்பிட்டு வந்துடும் நாளைக்கு. உங்க ஆத்தாளை கூப்பிட்டு நம்மளாம் செஞ்சுக்கிறோம். நம்ம காசு இல்லை, நம்ம காசு பூரா அந்த நாடக காசு மொத்தமா நம்ம தான் வாங்கணும்.
மருதமணி, உனக்கு அது இந்த சீனுக்கு வந்து உனக்கு கொழுந்தியா வேணும். நீ டச் பண்ணீன்னா உரிச்சிருவேன்.
அதெல்லாம் நீ சொல்லிட்டா நீ எனக்கு மகனே வேணும். மகன்டா நான் பாட்டுக்கு கொஞ்சம்
தரமாட்டேன். அப்பாடா,
ஏ தொடுவேன்டா மகன். ஏன் சொல்றேன்? கொஞ்சம் மாதிரி அப்படியே கொஞ்சிக்கிருவேன்.
நீ தொட்டேன்னா உன் கையை முறிச்சிருவேன். ப்ரோ, அவன் தொட்டானா சத்தம் கொடுங்க. நத்திந்துப்பு கண்டம் கரு.
என்ன தலையை ஆட்டிய கத்துவீங்களா?
ஏய், நீ கத்திரன.
ஏய்.
கண்ணுல பாழ என் கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா, என் கண்ணம்.